ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel Techie Srini. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம், நம்ம சேனலில் 13 வந்து ஜுவல்லரி ஷாப்ஸோட டிஜி கோல்டோட போனஸ் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். 1 to 120 days 7%, 121 to 240 days 5%, 241 to 300 days 3%, 301 to 330 days 1%. Second shop என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pothys Swarnamahal. அங்கே 1 to 75 டேஸ்க்கு 7%, 76 to 150 days 5%, 151 to 225 days 3%, 226 to 300 days 1%, 301 to 330 days bonus எதுவும் கிடையாது. தேர்ட் ஷாப் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Bhima. 1 to 75 days 8%, 76 to 150 days 6%, 151 to 225 days 4%, 226 to 300 days 2%, 301 to 330 days bonus எதுவும் கிடையாது. ஃபோர்த்து ஷாப் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து என்ஏசி ஜுவல்லர்ஸு. என்ஏசி ஜுவல்லர்ஸில் ஃபஸ்ட் டே வந்து 15% கொடுக்குறாங்க. அது வந்து டியூரிங் கேம்பெயின் பீரியட். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணும்போது அந்த ஆஃபர் இருந்ததுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா ஃபஸ்ட்டு 75 டேஸ்க்கு 7%, 76 to 150 days வந்து 5.5%, 151 to 225 days 3.5%, 226 to 300 days 1.5%, 301 to 330 days 0%. Fifth shop என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா Srikumaran Thanga Maligai. 1 to 75 days 6%, 76 to 150 days 4.25%, 151 to 225 days 2.5%, 226 to 300 days 1%, 301 to 330 days 0%. Sixth shop என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா AK Thanga Maligai. 1 to 75 days 5%, 76 to 150 days 3.5%, 151 to 225 days 2%, 226 to 300 days 0.5%, 301 to 330 days bonus எதுவும் கிடையாது. இந்த நாலு ஷாப் எல்லாமே ஒரே போனஸ். அதாவது மகாலட்சுமி திருவான்மியூர், தங்கமயில், ஜுவல்வன், என்எஸ்கே தங்க மாளிகை செங்கல்பட்டு. இந்த நாலு ஜுவல்லரி ஷாப்புக்கும் இந்த நான் வந்து சொல்ல போகிற bonus 1 to 75 days 5%, 76 to 150 days 3.75%, 151 to 225 days 2%, 226 to 300 days 0.75%, 301 to 330 days 0%. 11th shop என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ஏவிஆர் சொர்ணமஹால். ஏவிஆர் சொர்ணமஹாலில் மட்டும் போனஸ் வந்து அமௌண்ட்டாக தான் அக்யூமுலேட் ஆகும், வெயிட் அக்யூமுலேட் ஆகாது. இதையும் நோட் பண்ணிக்கோங்க. 1 to 75 days 7.5%, 76 to 150 days 5%, 151 to 225 days 3%, 226 to 300 days 1%, 301 to 330 days bonus எதுவும் கிடையாது. 12th shop என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா அன்னை ஜுவல்லர்ஸ். இது வந்து ஃப்ளக்ஸி ஸ்கீம். நீங்கள் வந்து அமௌண்ட் பேஸ்ட் வேணுமா வெயிட் பேஸ்ட் வேணுமா அப்படிங்கிறத நீங்கள் ஸ்கீம் முடிக்கும் போது நீங்கள் டிசைட் பண்ணிக்கலாம். வெயிட் பேஸ்ட்னா 9.23% per annum, amount பேஸ்ட்னா 15% per annum. Last shop என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏஆர்சி காமாட்சி ஜுவல்லர்ஸ். இதில் போனஸ் எதுவும் இந்த டிஜி கோல்டு ஸ்கீம்.